ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்க வீடு இல்லை, இனி எங்கட பொறுப்பு முடிஞ்சு,
முகமது. ஆ ஆ
இது உங்களோட வீடு. இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க.
நம்ம முடிஞ்சு.
சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா சந்தோஷமா
சந்தோஷம்.
மகிழ்ச்சியா இருக்கா? சரியா? இதுக்கு நீங்க நிறைய துவா செய்யணும். இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் உங்க அத்தனை பேருடைய உதவிகளோட பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 வீடுகள் அமைக்கிற ஒரு திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அது. கிட்டத்தட்ட 25 லட்சங்களுக்கு மேலே ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம செலவு பண்ணி முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு வீடாக அவங்களோட கையில் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அது பற்றிய செய்திகளை நிறையவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இன்றைய நாள் அந்த வீடுகளை கையளிக்கிற நிகழ்வை நம்ம செய்கிறோம். இந்த கையளிக்கிற நிகழ்வு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணலை. ஏன்னா அதுக்கு ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ செலவழிக்கிறதை விட அந்த பணத்தை வச்சு இன்னொரு வீட்டினுடைய ஒரு ஃபவுண்டேஷனை நாங்கள் போட்டுருவோம். எனவே தான் நாங்கள் வர்றோம், கையில் கொடுத்துட்டு போகிறோங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. உள்ளே வந்து நீங்கள் பார்க்கலாம். அவங்க வீட்டுக்கு உரியவங்க இருக்கிறாங்க, அவங்களோடையும் பேசுவோம். வாங்க வாங்க. இது பெரிய கீயை, இது இப்படி தான் கொடுக்குறது. இவர் சகோதரர் முகம்மது. முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். அவங்களுடைய மனைவி, அவங்களோட பேர் என்னமா?
Fatima Isa.
Fathima ஆயிஷா. சகோதரர் முகமது, ஃபாத்திமா ஆயிஷா தம்பதிக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடு கொடுத்துருக்குறோம். வீட்டை பார்த்தீங்களா?
ஆ
ஆ, வாங்க உள்ளே போவோம், நாங்களும் சேர்ந்து பார்ப்போம். இப்போ ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்கள் வீடு இல்லை, இனி எங்களோட பொறுப்பு முடிஞ்சு, இது உங்களோட வீடு.
முகமது. ஆ ஆ நம்ம
இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்கள்.
முடிஞ்சு.
சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா சந்தோஷமா
சந்தோஷம்.
மகிழ்ச்சியா இருக்கா? சரியா? இதுக்கு நீங்கள் நிறைய துவா செய்யணும். இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு வெளிநாட்டில் உள்நாட்டில் எல்லாருமே இதுக்கு உதவி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு 25 லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு வீடுகளுக்கும் செலவு பண்ணியிருக்கிறோம். இது ஒவ்வொன்றும் யூடியூப்ல சொல்லி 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 சேகரித்த காசு.
சரி.
எனவே அல்லாஹ் வந்து அவங்களுக்கு நிறைய தந்தவங்க அத்தனை பேருக்கும் நிறைய கூலிகளை கொடுக்கணும்னு நீங்கள் துவா செய்யணும். வீடுகளில் வேற ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை, அப்படி
இல்லை இருந்தால் சொல்லிருங்க. அதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவை.
இல்லை, எல்லாமே இருக்கு.
நல்லா இருக்குதா? அப்ப இன்றில இருந்து நீங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா?
சரி.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்துல நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நான் ஏற்கனவே நாங்கள் போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சகோதரி எனக்கு தெரிஞ்சு 140 ரூபா கூட அனுப்பியிருந்தாங்க எனக்கு. ஒரு விதவை தாய் இப்போ அண்மையில் அவங்க விதவை வயசாளி, அவங்க ஒரு 5000 ரூபா அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க, இது இதில் சேர்த்துக்கிறேங்க தம்பி, என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதில் காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார், என்னை வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு. எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு வந்திருக்கிறோம்மா, சரியா? ரொம்ப சந்தோஷம். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இல்லையா ஹோமி?
சரி.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ், ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை. இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.